வணக்கம். தினம் ஒரு திருக்குறள்ல நான்காவது நாள் ஒழுக்கமுடைமையில நான்காவது குறள் தான் பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான ஒரு குறள். மரப்பினுங் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும் அப்படின்ற ஒரு குறள் தான் இது. இந்த குறளுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஒருவன் கற்றதை மறந்து விட்டால் மீண்டும் அவனால் படித்து விட முடியும். அதாவது பார்த்தா இப்ப நம்ம நிறைய பார்த்தா கல்வி கற்கிறோம், நிறைய மறைநூல்கள் படிக்கிறோம், நிறைய வேதங்கள் படிக்கிறோம், நிறைய சிறுகதைகள் எல்லாமே படிக்கிறோம்னு வச்சுக்கலாம். அதை நம்ம படிச்சுட்டே இருக்கிறப்பதான் அது வந்து நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். திடீர்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலுமே ஒரு வருடம் கழிச்சு படிக்கிறப்ப நம்மள என்ன ஆகுது, மறுபடியும் அது ஞாபகம் வருது. ஆனால் பிறப்புக்கு சிறப்பு சேர்க்கும் ஒழுக்கத்திலிருந்து ஒருவன் தவறினால் அது என்னது, இழுகுடியாக கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் அவர்கள் சொல்றாரு. அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளோட பிறப்பிற்கு பெருமை சேர்க்கும் விதத்துல இருந்து நம்ம எப்பயுமே தவறக்கூடாது அப்படின்ற ஒரு ஒழுக்கமுடைமை திருக்குறள் தான் இது. இந்த குறள் பார்த்தீங்கன்னா அறத்துப்பால்ல இல்லறவியல்ல ஒழுக்கமுடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துல இருக்கு. இந்த மாதிரி நிறைய திருக்குறள் நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.